வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் பத்திரிகையாளர் மன்றத்தில் பேரவை சார்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை பொதுச் செயலாளர் ச. பாவாணன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 16 ஏ பயன்படுத்தி பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வகுப்பினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அளிக்க தமிழ்நாடு அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும். நீதிமன்ற தீர்ப்பால் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து நிலைகளிலும் இருப்பவர்களுக்கு பாதிப்பு உள்ளாகிறது. நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் முற்படுத்தப்பட்டவர்கள் மட்டுமே உயர் பதவியில் இருக்க முடியும் என்ற அவலநிலை இருக்கிறது. நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை தமிழக அரசு அமல்படுத்தக்கூடாது என்று ஒரு கோரிக்கையும் பரவலாக இருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்தில் அளிக்கப்பட்ட தீர்ப்பு என்பதால் தமிழக அரசு இதனை நிறைவேற்றியுள்ளது. 27வது சட்டத்தில் சொல்லியிருக்கிறபடி தமிழ்நாடு அரசின் சிறப்பு சட்டத்தில் நிறைவேற்ற வேண்டும். முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ள பிரிவினர்களுக்கு பட்டியல் இன வகுப்பினர்களுக்கும் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அளிக்கின்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று 2 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் இன பழங்குடியினர் பல்வேறு வகையில் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் 5 கட்ட போராட்டங்கள் நடத்த உள்ளோம். அதில் முதற்கட்டமாக அரசு அலுவலகங்களில் துண்டு பிரசுரம் வழங்குதல் மற்றும் பதாகைகள் ஏந்தி கோரிக்கை வலியுறுத்தல். இரண்டாம் கட்ட போராட்டம் தமிழக முதல்வர் கவனத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக இமெயில் மூலம் மனுக்கள் அனுப்புதல். மூன்றாம் கட்ட போராட்டம் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 8 மண்டலங்களில் கோரிக்கையில் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். நான்காம் கட்ட போராட்டம் தலைநகரில் 10,000த்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் ஒன்று திரட்டி மாபெரும் உண்ணாநிலை போராட்டம். ஐந்தாம் கட்ட போராட்டம் மத்திய மாநில அனைத்து துறைகளிலும் பட்டியல் மற்றும் பழங்குடியின ஊழியர்கள் சங்கங்களை ஒன்றிணைந்து தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் கோட்டை நோக்கி சென்று முதல்வரை சந்தித்து 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற மனு கொடுத்தல் என்று தெரிவித்தார். அவருடன் மாநில தலைவர் புதியவன், தலைமை நிலை செயலாளர் ஏ. தமிழ்குமரன், மாநில துணை செயலாளர் கல்பாக்கம் வேத ஏழுமலை, மாவட்ட செயலாளர் கன்னியப்பன், மாவட்ட நிதி செயலாளர் Vinayaka, doctor G. Anandan, Ayyappan, CLRI மாவட்ட துணைத் தலைவர் மோகன் ஆகியோர் உடனிருந்தனர்.